ஹலோ கைஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மாட்டு உடம்புல இருக்கிற உண்ணியை பார்த்தீங்கன்னா எப்படி நீக்குவதுங்கிற இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா என் கையில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா புகையில பாக்கெட்டு. ஸோ நான் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பாக்கெட் கடையில் வாங்கிட்டு வந்துருக்கிறேன். ஸோ இது என்ன பண்ணணும்னா பார்த்தீங்கன்னா வந்து தண்ணிக்குள்ளே நீங்கள் வந்து ஊற வைக்கணும். ஒரு நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சு காலையில் பார்த்தீங்கன்னா வந்து அந்த தண்ணியை வந்து துணியில் தொட்டு நல்லா அழுத்தி மாட்டு உடம்புல தேய்ச்சின்னு வச்சுங்க, மாட்டு உடம்புல இருக்கிற அந்த உணியெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து அப்படியே செத்து போயிடும். ஸோ அதை தான் பார்த்தீங்கன்னா இப்போ நான் அதை பண்ண போகிறேன். ஸோ அங்கே ஒரு கருப்பு மாடு இருக்குது பார்த்தீங்களா, அது உடம்புல தான் பார்த்தீங்கன்னா நிறைய உண்ணி இருக்குது. மெடிசன் பார்த்தீங்கன்னா ஒரு சோப் ஒன்று கொடுத்தாங்க, டாக்டர் சஜஸ்ட் பண்ணி ஒரு சோப் ஒன்று கொடுத்தாங்க. அதை ட்ரை பண்ணால் அது பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு எஃபெக்டாக இல்லை. எல்லா உண்ணியும் பார்த்தீங்கன்னா அப்படியே உடம்புல தான் ஒன்று இருந்துச்சு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா வந்து இதை வந்து பார்த்திங்கன்னா யூடியூப்பில் பார்த்தேன். எல்லா கமெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா வந்து இது மாதிரி ட்ரை பண்ணி எல்லாம் செத்துருச்சு, உண்ணியெல்லாம் செத்துருச்சு அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ நான் அதை ட்ரை பண்ண போகிறேன். வாங்க அதை ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த பாக்கெட்டுக்கு பிரித்து உள்ள இருக்கிற புகையில பார்த்தீங்கன்னா உள்ளே போட போகிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பாக்கெட் பார்த்தீங்கன்னா பிரித்து உள்ளே இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொட்டிட்டேன். இப்படி தான் தூள் இருக்கும். நீங்கள் வந்து உருளை மாதிரி ஒரு புகையில இருக்கும் நாட்டு மருந்து கடையில், அது கிடைச்சாலும் ஓகே தான். நான் பார்த்தீங்கன்னா இது சின்ன மளிகை கடையில் கிடைச்ச புகையில. இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி பிடிக்க போகிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி பிடிச்சி வச்சாச்சு. இவ்வளோ தான் கைஸ். ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோன்னா நம்ம நைட்டு ஃபுல்லாக வெயிட் பண்ண போகிறோம். ஒரு பன்னெண்டு மணி நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா காலங்காலத்தில் ஒம்பது மணிக்கு எழுந்திரிச்சு தண்ணி மாட்டுக்கு வந்து தண்ணி தீனெல்லாம் போடுறது முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இதில் பார்த்தீங்கன்னா து துணியை எடுத்து நல்லா துணியை நல்லா நனைச்சி உடம்பு ஃபுல்லாக நல்லா அழுத்தி தேய்க்க போகிறோம். தேய்ச்சக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா பார்க்குறோம். இந்த ரிசல்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாளைக்கு சாயங்காலம் சொல்கிறேன், நீங்களாக சித்திரிச்சா இல்லை இருக்கான்னு. நீங்களே ட்ரை பண்ணி சொல்லுங்கள் எப்படின்ட்டு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.